சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு காஞ்சி முற்றுகை அத்தியாயம் இருபத்தெட்டு சுகரிஷியின் வரவேற்பு அதிசயமான பயங்கர சம்பவங்கள் நிகழ்ந்த அன்று இரவு அசோகபுரித்து பாழடைந்த புத்த விகாரத்தில் என்ன நடந்தது என்று இப்போது பார்க்கலாம் அந்த விகாரத்தில் தன்னந்தனையாக வசித்து வந்த வயோதிக பிக்ஷு இருண்டு சைத்தியத்தில் நாகநந்தியுடன் பேசிவிட்டு திரும்பி வந்த உடனேயே ஆயனரிடம் அங்கிருந்து உடனே புறப்பட்டுச் செல்வது நலம் என்று பிரஸ்தாபித்தார் சிவகாமியை அழைத்து ஆயனர் கேட்டபோது அவளோ ஒரே பிடிவாதமாக அங்கிருந்து கிளம்ப முடியாது என்று சொல்லிவிட்டாள் அங்கே சண்டை நடக்கலாம் என்று பிக்ஷு சொன்னது அங்கே இருப்பதற்கு அவளுடைய ஆவலை அதிகமாக்கிற்று அப்படி நடக்கும் சண்டையை கண்ணால் பார்க்க வேண்டும் என்ற விசித்திரமான ஆசை அவள் உள்ளத்தில் உதித்தது அந்த ஆசையின் மூல காரணம் மாமல்லர் போர்க்களத்தில் நிகழ்த்தும் வீர செயல்களை பார்க்க வேண்டும் என்பதுதான் அவளுடைய கற்பனை கண்ணின் முன்னால் போர்க்கள காட்சிகள் தென்படும் நாலாபுரமும் சூழ்ந்து வரும் எதிரிகளுக்கு மத்தியில் மாமல்லர் தன்னந்தனியாக நின்று வாளை சுழற்றி எதிரிகளின் தலைகளை வெட்டி வீழ்த்துவதை போல் அவள் கற்பனை செய்து கொள்வாள் மறுகணம் அந்த கற்பனை காட்சியின் கோரத்தை காண சகிக்காமல் மனதை விட்டு அந்த காட்சியை அகற்றிவிட முயல்வாள் இரவு ஒரு ஜாமமான பிறகு மறுபடியும் அந்த வயோதிக பிக்ஷு ஓடி வந்து ஆபத்து ஆபத்து உடனே கிளம்புங்கள் இல்லாவிட்டால் தப்பி பிழைக்க முடியாது என்று உரத்த குரலில் பரபரப்புடன் கூறினார் ஹடிகளே இன்னும் என்ன புது ஆபத்து நமக்கு வரப்போகிறது என்று ஆயனர் அவநம்பிக்கையுடன் கேட்டார் இங்கே யுத்தம் நடக்கலாம் என்று நான் சொன்னது உண்மையை சொன்னால் ஒருவேளை நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்றுதான் திருப்பார் கடல் எரி உடைத்துக் கொள்ளும் போல் இருக்கிறது என்று கேள்விப்பட்டேன் அதனால் தான் போய்விடலாம் என்று யோசனை சொன்னேன் இப்போது உண்மையாகவே எரி உடைத்துக் கொண்டு விட்டது உடனே கிளம்புங்கள் என்றார் சுவாமி ஏரி உடைத்துக் கொண்டால் அதற்காக நாம் ஏன் ஓட வேண்டும் என்று சிவகாமி சாவதானமாக கேட்டாள் திருப்பார்கடல் ஏரியை நீ பார்த்திருந்தால் இப்படி சொல்ல மாட்டாய் நாளை பொழுது விடுவதற்குள் இங்கெல்லாம் ஒரே வெள்ளமாக இருக்கும் என்றார் பிக்ஷு சிவகாமி ஆயினரின் பக்கம் திரும்பி அப்பா நான் வெள்ளமே பார்த்ததில்லை நாம் இங்கே இருந்து வேடிக்கை பார்க்கலாமே பிக்ஷு வேண்டுமானால் போகட்டும் என்றாள் பெண்ணே அறியாமையால் பிதற்றுகிறாய் வெள்ளம் வந்தால் வேடிக்கையாக இருக்காது பனைமர உயரம் பிரம்மாண்டமாக வரும் இந்த விகாரம் சைத்தியம் எல்லாம் மூழ்கி போய்விடும் பிறகு என்ன வேடிக்கையை பார்ப்பது சுவாமி அவ்வளவு நிச்சயமாக சொல்கிறீர்களே தங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஆயினர் கேட்டார் பத்து வருஷத்துக்கு முன்னால் இப்படித்தான் ஒரு தடவை திருப்பார்கடல் ஏறி உடைப்பெடுத்துக் கொண்டது அப்போது நானே பார்த்திருக்கிறேன் இந்த பள்ளத்தாக்கில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் செத்து போனார்கள் மீதி இருந்தவர்கள் இங்கே குடியிருப்பதே ஆபத்து என்று வேறு மேட்டுப்பாங்கான இடங்களுக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள் அந்த வெள்ளத்திற்கு பிறகுதான் இந்த அசோகபுரம் இப்படி பாழடைந்து கிடக்கிறது இதையெல்லாம் கேட்ட பிறகு ஆயனருக்கும் சிவகாமிக்கும் மனக்கலக்கம் உண்டாயிற்று இருந்தாலும் இரவில் கிளம்ப அவர்கள் மனம் இசையவில்லை அதோடு அப்போது பெரும் காற்றும் மழையும் ஆரம்பித்திருந்தன சிவகாமி திடீரென்று நினைத்து கொண்டு அப்பா குண்டோதரன் சாயங்காலம் வந்தான் மறுபடியும் மாயமாக மறைந்து விட்டானே இந்த காற்றிலும் மழையிலும் அகப்பட்டுக் கொண்டானோ தெரியவில்லையே என்று கவலையுடன் கூறினாள் அவனுடைய நடவடிக்கையே இப்போது விசித்திரமாகத்தான் இருக்கிறது என்றார் ஆயனர் அதோ கேளுங்கள் சத்தத்தை என்றார் பிக்ஷு ஆம் அதுவரையில் கேளாத ஒரு புதுவிதமான சத்தம் அப்போது லேசாக கேட்டது ஆயனருக்கும் சிவகாமிக்கும் மனக்கலக்கம் அதிகமாயிற்று சிவகாமி அது என்ன சத்தம் என்றால் ஏரி உடைத்து கொண்டு விட்டது நாளை பொழுது விடுவதற்குள் இங்கே ஒரே வெள்ளமாக இருக்கும் என்றார் பிக்ஷு தெருவெல்லாம் தண்ணீர் ஓடுமோ இந்த விகாரத்துக்கு கூட ஜலம் வந்துவிடுமோ என்றார் சிவகாமி விகாரத்துக்கு உள்ளே மட்டுமல்ல விகாரத்துக்கு மேலேயும் கூட வரும் என்றார் பிக்ஷு சுவாமி இப்போது என்ன யோசனை சொல்கிறீர்கள் என்று ஆயினர் கவலையுடன் கேட்டார் இப்போது நான் என்ன யோசனையை சொல்வது சாயங்காலமே போய்விடலாம் என்று சொன்னேன் நீங்கள் கேட்கவில்லை பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு போய் ஒரு பானை தேப்பம் கொண்டு வருகிறேன் அதுவரையில் நீங்கள் இங்கேயே இருங்கள் இன்று இரவு நாம் தப்பி பிழைத்தால் புத்த பகவானுடைய கருணிதான் ஆஹா நாகநந்தியடிகள் எப்பேற்பட்ட பொறுப்பை என்னிடம் ஒப்புவித்து விட்டு போய்விட்டார் இவ்விதம் கூறிவிட்டு அந்த வயோதிக புத்த பிக்ஷு நள்ளிரவில் புயலிலும் மழையிலும் விகாரத்திலிருந்து வெளியில் சென்றார் புத்த பிக்ஷு போய் சற்று நேரத்துக்கெல்லாம் அவர் கூறியபடியே உடைப்பு வெள்ளம் அசோகபுரத்தை அடைந்து விட்டது முதலில் கொஞ்சமாகத்தான் வந்தது அப்புறம் மலமளவென்று பெருக ஆரம்பித்து விட்டது விகாரத்து கதவுகளின் இடுக்கு வழியாக தண்ணீர் உள்ளே வர தொடங்கியது சிறிது நேரத்துக்கெல்லாம் கதவுகளை பிளந்து தள்ளிவிட்டு உள்ளே குபுகுபு வென்று பக ஆரம்பித்தது வெள்ளம் பெருக தொடங்கியதும் ஆயனர் முதலியோர் முதலில் விகாரத்தின் வெளிவாசல் திண்ணையில் வந்து நின்றார்கள் ஆனால் மழை புயல் மின்னல் அசாத்தியமாக இருந்தபடியால் அங்கே நிற்க முடியவில்லை பிறகு உள்ளே சென்றார்கள் உள்ளே தண்ணீர் புகுந்ததும் மேடைகளில் ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள் மேடைகளிலும் தண்ணீர் வந்ததும் மேல் தளத்துக்கு போகும் மச்சுப்படிகளில் ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள் அப்படியும் அவர்களை விடாமல் தண்ணீர் மேலே மேலே வந்து கொண்டிருந்தது அப்பா என் அசட்டு தனித்தினால் உங்களை இந்த கதிக்கு ஆளாக்கினேனே என்று சிவகாமி ஆயனரின் கழுத்தை கட்டிக்கொண்டு கொண்டு புலம்பினார் ஐயோ இந்த மானையும் கிளியையும் எதற்காக அழைத்து வந்தேன் என்று வருந்தி அவற்றை அன்புடன் தடவிக் கொடுத்தாள் மானும் கிளியும் ஏதோ பெரிய ஆபத்து வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து சிவகாமியின் அருகில் வந்து ஒட்டி கொண்டு நின்றன குழந்தாய் நீ என்ன செய்வாய் இப்படி விதி இருக்கும்போது அதை நாம் எப்படி தடுக்க முடியும் அந்த நாகநந்தியின் பேச்சைக் கேட்டு இப்படி ஆயிற்று என்று ஆயனர் கூறி சிவகாமியின் முதுகில் அருமையுடன் தட்டி கொடுத்தார் நாகநந்தியின் பேர் ஒரு தவறும் இல்லை எல்லாம் மாமல்லரால் வந்ததப்பா என்றாள் சிவகாமி சிவகாமியின் உள்ளம் அன்று இரவு அடிக்கடி மாமல்லர் மேல் சென்று கொண்டிருந்தது வாசலை நின்று தன்னை பார்த்தவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் போய்விட்டதை நினைத்து அவளுக்கு மாத்திரமாய் வந்தது அவர் நின்று பேசி தங்களையும் கூட அழைத்து போயிருந்தால் இப்படி நேர்ந்திருக்காதல்லவா எனவே இந்த வெள்ளத்தில் தாம் செத்து போவதே நல்லது நம்ம இங்கே பார்த்து விட்டு சென்ற மாமல்லருக்கு ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் நாம் இங்கேயே வெள்ளத்தில் மூழ்கி செத்து போனது தெரியாமல் போகாது அப்புறம் அவர் வாழ்நாளெல்லாம் இதை நினைத்து நினைத்து துக்கப்படுவார் அல்லவா சற்று நின்று சிவகாமியுடன் பேசாமல் வந்துவிட்டோமே என்று வருத்தப்படுவார் அல்லவா படட்டும் படட்டும் அவ்வளவு நெஞ்சமுடைய மனிதருக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் அப்படி அவரை வருத்தப்படுத்துவதற்காகவே நாம் இங்கே வெள்ளத்தில் செத்து போவது நல்லதுதான் ஆனால் பாவும் அப்பாவும் அத்தையும் ரதியும் சுகரும் இவர்கள் ஏன் இந்த கதிக்கு உள்ளாக வேண்டும் பகவானே திடீரென்று ஏதாவது ஒரு அற்புதம் நேரக்கூடாதா இப்படிப்பட்ட எண்ணங்களில் எவ்வளவு நேரம் போயிருக்கும் என்று தெரியாது புயலும் மழையும் கொஞ்சம் ஒய்ந்திருப்பதை போல் தோன்றியது மச்சுக்கு போய் பார்க்கலாம் என்று நினைத்து எல்லோரும் மேலே போனார்கள் உண்மையாகவே புயல் ஓய்ந்து மழையும் விட்டிருந்தது சிறு கீழ் தூறியது பரவி பரவியிருந்த மங்கலான வெளிச்சம் விரைவில் உதயமாக போகிறது என்பதை காட்டியது அந்த உதய நேரத்து ஒளியில் ஆயனர் முதலியோர் சுற்றும் முற்றும் பார்த்தபோது அவர்கள் என்றும் பாராத அதிசயமான காட்சி தெரிந்தது எங்கெங்கும் ஒரே தண்ணீர் பிரவாகமாக இருந்தது சற்று தூரத்தில் இருந்த கிராமத்து குடிசை வீடுகளின் கூரையை தொட்டுக்கொண்டு வெள்ளம் மூடிற்று வீட்டு கூரைகளும் வைக்கோல் போர்களும் பெரிய பெரிய விருச்சங்களும் அந்த பெருவெள்ளத்தில் மிதந்து சென்றன சிவகாமியின் உள்ளத்தின் அந்தரங்கத்தில் ஒருவேளை எங்கிருந்தாவது எப்படியாவது மாமல்லர் நம்மை காப்பாற்றுவதற்காக வரக்கூடாதா என்ற எண்ணம் தோன்றியது வீண் ஆசை என்று அவளே தன்னைத்தானே திருத்திக் கொள்ள முயன்றாள் ஆனால் இது என்ன விந்தை கனவு காண்கிறோமா சித்தப்பிரமையா அல்லது உண்மைதானா நடக்காத காரியம் நடக்கிறதே கை கூடாத ஆசை கை கூடுகிறதே அதோ வெள்ளத்தில் நீந்தி கொண்டு வரும் குதிரை மாமல்லர் தானே கண்களே சரியாக பாருங்கள் நெஞ்சை கொஞ்சம் நிதானித்துக்கொள் ஆமாம் அவர்தான் சந்தேகமே இல்லை நடராஜ பெருமானே பராசக்தி தாயே அருள் புரியுங்கள் மீதியுள்ள தூரத்தை அவர் அபாயமே இல்லாமல் கடந்து வந்து சேர வேண்டும் அப்பா அப்பா யார் வருகிறார் என்று பார்த்தீர்களா அத்தை நீ பார்த்தாயா ரதி உனக்கு கண் தெரிகிறதா ரிஷியே உனக்கு வாய் அடைத்து போய்விட்டதா உண்மையில் ரிஷிக்கு வாய் அடைத்து போகவில்லை இரண்டு மூன்று தடவை தலையை இந்த புறமும் அந்த புறமும் வளைத்து பார்த்துவிட்டு ரிஷி மாமல்லா என்று கூவி வரவேற்பு கூறினார்